ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்ய போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான புலாவ் செய்ய போகிறோம். அது ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. இப்போ என்னெல்லாம் இதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னா, தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கரு கொத்தமல்லி, புதினா. என்னென்னா இதை பாருங்கள், கார்ன், அப்புறம் வந்து வேர்க்கடலை ரெண்டும் சேர்த்து நம்ம போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து இது வந்து பச்சை கார்னு, இது வந்து வேர்க்கடலை ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை போட்டு தான் நம்ம இன்றைக்கி புலாவ் செய்ய போகிறோம். தேங்காய் பால் ஊற்றி பார்க்கலாம். ஆயில் ஊற்றிடலாம். சூடாகட்டும். ஒரு பட்டை, ஸ்டார் பூ, லவங்கம், பிரிஞ்சி இலை, வெங்காயம் போட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயத்தோடையே இந்த பச்சை மிளகாயும் கீறி போட்டுடலாம். நம்ம இன்றைக்கி வேறு எதுவுமே மிளகாத்தூள் எதுவுமே போட போகிறதில்ல. பச்சை மிளகா வெங்காயம்தான். நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கணும் வதங்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் பாஸ்மதி ரைஸ் தான் இந்த டம்ளரில் மூணு டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் பாலில் தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த தேங்காய் பாலை ஊற்றி இந்த பாஸ்மதி ரைஸை ஊற வச்சிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஊற வச்ச கானையும் வேர்க்கடலையும் இதில் போட்டுடலாம்.
இதுவும் கொஞ்சம் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெயிலேயும் சூப்பராக வாசனை, இந்த கார்னோட வாசனை செம்மையாக இருக்குது. வருது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். இப்போ இதோடய வந்து வெட்டி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி அதையும் போட்டுடலாம். இப்போ நல்லா நம்ம வதங்கி வரட்டும். நல்லா இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு அந்த ஸ்மெல் வந்து போயிடுச்சு, நல்லா இருக்கு, வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் தயிர், லைட்டாக தயிர், நிறைய தயிர் போட வேண்டாம், ஏன்னா நம்ம சிக்கன் அதெல்லாம் போடலை. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இப்போது இதை பாருங்கள், அரிசியை வந்து தேங்காய் பாலில் ஊற வச்சு வச்சுருக்குறோம். இந்த அரிசியும் தேங்காய் பாலையும் ஒன்றுக்கு ரெண்டுன்ற விதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டோம். இப்போது இதுக்கு தேவையான உப்பு. இப்போது லெமன் போட்டுடலாம். லெமனை கொட்டையை இப்படி எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு லெமன் இப்போ நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம காலிஃப்ளவர் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போது வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வெ வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்திருக்கு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போடும் போதே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போ காலிஃப்ளவர் வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு மஞ்சளும் உப்பும் போட்டு நம்ம கொஞ்சம் சூடாக போட்டு வச்சுருக்கோம். இப்போ ஆவி வருது பார்த்திங்களா? இப்போ நம்ம இதை வடிகட்டிட்டு இதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் தக்காளியோட காலிஃப்ளவரையும் போட்டுடலாம்.
வந்து நான் ஜெயச்சந்திரனில் வாங்கிட்டு வந்தேன் இந்த காலிஃப்ளவர். ஐம்பது ரூபா ஒரு இது, ஒரு கிலோ ஐம்பது ரூபா. நல்லா இருக்குது ஜெயச்சந்திரனில் காய். மஷ்ரூம்லாம் வந்து வெளியில் நமக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபா. அங்கே வந்து நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது நாற்பத்தஞ்சு ரெண்டு ரேட்லேயுமே இருக்குது. நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு. இப்போ இதில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதுவும் கொஞ்சம் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கிளறி விட்டு, இது நம்ம மு முட்டையெல்லாம் போட்டு செய்ய போகிறதில்ல, இது மசாலா, காலிஃப்ளவர் மசாலா. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் வெந்தால் அப்படியே சுருங்கி உள்ளே போயிடும். இதுக்கு தேவையான உப்பு, நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டிருக்கிறதுனால உப்பு கம்மியாக போட்டுக்கலாம், அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். இப்போ இதை ஒரு கலர் கலரி விட்டு நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இது மேலே நல்லா கருவேப்பிலையை போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியும் இப்படி மேலே போட்டு விட்டோம். அவ்வளோதான், காலிஃப்ளவர் மசாலா ரெடி. அதே மாதிரி கார்ன் புலாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பிட்லாம் வாங்க. கார்ன் புலாவ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, கார்ன் புலாவ் சூப்பராக. அரிசியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீட் நீட்டாக. தேங்காய் பால் கார்ன் புலாவ் நம்ம சாப்பிட ரெடியாக இருக்குது. அதே மாதிரி காலிஃப்ளவர் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்லாம்.